ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் varagiammanukku எப்படி நான் அலங்காரம் செய்கிறேன், நீங்கள் வைக்கிற பூ மட்டும் கீழேயே விழ மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அது எப்படி கீழேயே விழலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அலங்காரத்தை பார்த்து வர இருக்கிற பஞ்சமி திதியில நீங்களும் உங்கள் வீட்டில் varagiammanukku இதே போல் அலங்காரம் செஞ்சு ஹாப்பியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா varagiammanukku மாலை கட்டுறதுக்கு சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் இருக்கிற பூ எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நாம தனித்தனியாகவும் கட்ட போறோம், சேர்த்தும் கட்ட போறோம். அது எப்படி கட்டலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பூவோட இதழெல்லாம் தனியா பிரிச்சு வச்சுக்கோங்க. இது போல ஒரு தடிமையான ஊசி எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய ஊசி கேட்டீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும். அந்த ஊசியை எடுத்துட்டு திக்கா நூல் போட்டுக்கின்னு ஒரு ஒரு இதழா மடிச்சு அழகா ஒண்ணு ஒண்ணா கோத்துட்டு வாங்க. இது போல பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா அழகா வரிசையா ஒண்ணு கீழ் ஒன்னா வந்து இந்த ஊசியில நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும். ப்ரெஸ் பண்ணிட்டு ஒரு லென்த் வந்தோடனே நம்ம அதை கீழே நல்லா இழுத்து விட்டுக்கலாம். கீழே பாத்தீங்கன்னா நூல்ல வந்து நாட்டு வந்து நல்லா டைட்டா கொஞ்சம் பெருசா போடுங்க, திக்கா. நீங்க நாட்டு வந்து நல்லா திக்கா போட்டாதான் அந்த இதழ் வந்து கீழே விழாது. இல்லைன்னா வந்து அது கீழே வந்துட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பூவோட காம்பு இருக்கு, அந்த பூவோட காம்பை நீங்க முதல்ல கோத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதழெல்லாம் கோத்தீங்கன்னா அந்த இதழ் வந்து கீழே விழாம இருக்கும். varagiammanukku பாத்தீங்கன்னா இது போல அலங்காரம் செய்வது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்குன்னா ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நானும் தெரிஞ்சுப்பேன். வர சண்டே பாத்தீங்கன்னா 17/12/2023 அன்றைய நாள் வந்து பஞ்சமி திதியும் வருது. அது மட்டும் இல்லாம அன்னைக்குதான் மார்கழி 1, மார்கழி மாதத்துல முதல் நாள் அன்னைக்குதான் பிறக்குது. யாரெல்லாம் varagiammanukku 48 நாள் விரதம் இருக்க ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த மார்கழியில மாதத்துல நீங்க varagiammanukku 48 நாள் பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பானது. இப்ப பாத்தீங்கன்னா நாம சிவப்பு நிற பூக்கள் வந்து மாலையா தொடுத்தாச்சு, ரொம்பவும் அழகா இருக்கு. அடுத்தது நாம மஞ்சள் நிற மாலையையும் தொடுத்து எடுத்துக்கலாம். varagiammanukku ஏன் சிறப்பானது அப்படின்னு நான் சொல்றேன்னா, நான் 48 நாள் விரதம் பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல இருந்தேன். நான் அந்த 48 நாள் விரதம் எதற்கு எடுத்தேன்னா, என்னோட மிகப்பெரிய கடன் பிரச்சனை, அதாவது கிட்டத்தட்ட 15 லட்சம் கிட்ட கடன் இருந்துச்சு எனக்கு. நான் 48 நாள் விரதம் varagiammanukku மார்கழி மாதத்துல இருக்கும் போதுதான் எனக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சது.
அந்த கடன் பாத்தீங்கன்னா 15 லட்சமும் நான் எப்படி வாங்கினேன், எப்படி தீர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளவு ஈஸியா அம்மா வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. இப்ப நாம மஞ்சள் மாலை தொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து சிவப்பு நிறம் பாத்தீங்கன்னா ரெண்டு இதழ், ஒரு இதழை வந்து ரெண்டா மடக்கி அந்த ஊசியில வந்து நான் ப்ரெஸ் பண்ணேன். ஆனா மஞ்சள் பாத்தீங்கன்னா, மஞ்சள் நிற பூ பாத்தீங்கன்னா நாம வந்து அந்த இதழை வந்து மடக்காம அப்படியே டைரக்டா அந்த ஊசியில நான் ப்ரெஸ் பண்றேன். இதுலயே ரெண்டு மெத்தட் இருக்கு. இது வந்து கொஞ்சம் கடகடன்னு நம்மளுக்கு முடிஞ்சிடும் இந்த மாலை. varagiamman பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க தினமும் விளக்கே வச்சு பூஜை பண்ணாலே நீங்க நினைச்சதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. நீங்க இன்னும் 48 நாள் விரதம் இருந்து varagiamman கிட்ட கேட்டீங்கன்னா நிச்சயமா அவங்க உங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. இது என்னோட லைஃப்ல நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயங்க. நான் இதை வந்து வீடியோக்காகலாம் சொல்லல, உண்மையாவே varagiamman என்னோட கடன் பிரச்சனைய தீர்த்து வச்சாங்க. நான் varagiamman கிட்ட 48 நாள் விரதம் கடைபிடிச்சு என்னோட கடன் பிரச்சனைய நான் முற்றிலும் அகற்றினே சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா நாம ஒரு மஞ்சள் பூவை அப்படியே இதழை எடுக்காம அப்படியே அந்த ஊசியில கோத்துட்டு அதுக்கப்புறம் சிவப்பு நிற பூக்களை நாம சேர்த்துக்கலாம். இப்ப வந்து எல்லோ அண்ட் ரெட் ரெண்டுத்தையும் கலந்து நான் மாலையா கட்ட போறேன். இந்த 48 நாள் விரதம் மேற்கொள்வது ரொம்ப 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 எளிதுங்க. நிறைய வீடியோ நம்ம சேனல்லையே 48 நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதை நீங்க செக் பண்ணுங்க. நான் அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இப்ப நாம 3 பூவையும் கட்டியாச்சு. இப்ப இந்த 3 பூவையும் வச்சு நம்ம varagiammanுக்கு எப்படி அலங்காரம் செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு சுத்தமான மனை எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் அல்லது சந்தனம் போட்டு நல்லா தீச்சி குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதுல நடுவுல கோலம் மாவு வச்சு ஒரு அழகான கோலம் போட்டுருங்க. அந்த கோலத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு சிவப்பு நிற துணியை போட்டு அந்த மனையை ஃபுல்லா கவர் பண்ணிடுங்க. நீங்க 48 நாள் விரதம் இருக்கிறீங்கன்னா இது மேல பச்சை அரிசி, மஞ்சள் கலந்த பச்சரிசி நிரப்பி அதுக்கப்புறம் varagiammanஐ பிரதிஷ்டை பண்ணணும். இப்ப வந்து நான் 48 நாள் விரதத்துக்காக இல்ல, இது வீட்டுல பூஜை செய்யறதுக்காக சிம்பிளா நான் varagiammanுக்கு அலங்காரம் செய்யறேன். நான் varagiammanுக்கு அபிஷேகம் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு புடவெல்லாம் வஸ்திரம் எல்லாம் சாத்திட்டு குங்குமம் பொட்டெல்லாம் இட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் varagiammanஐ இங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா அந்த varagiammanுக்கு பின்னாடி நான் வந்து ஒரு குச்சி போல நூல்ல கட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குச்சி உங்ககிட்ட கிடைச்சிச்சுன்னா நீங்களும் இது போல varagiamman கிட்ட அந்த கை கிட்ட கட்டி வச்சிடுங்க நல்லா நூல்ல. அதுக்கப்புறம் நாம ஒவ்வொரு மாலையா இந்த குச்சிக்கு மேல நாம வரிசையா varagiammanுக்கு வந்து அலங்காரம் படுத்தலாம்.
முதல்ல பாத்தீங்கன்னா நான் மஞ்சள் நிற மாலையை தான் அம்மாக்கு போட்டேன். அதுக்கப்புறம் சிவப்பு நிற மாலையை நான் போட்டுட்டு இதுக்கு மேல 2 நிற மாலையும் நான் கலந்து கட்டியிருக்கேன்ல, அதை வந்து varagiammanukku போட போறேன். இந்த மாலை வந்து போடுறது உங்க விருப்பம் தாங்க. உங்க கலருக்கு ஏற்றபடி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ பூ அது போல நீங்க போட்டுக்கலாம். நான் போடுற மாதிரி தான் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த 3 மாலையும் நாம அழகா அம்மன் மேல நிக்கிற மாதிரி நாம செய்யலாம். நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பீங்க, உங்களுக்கு பூ varagiammanukku போடுற பூ எப்படி நிக்குதுன்னு. முதல்ல எல்லாம் வீடியோல நான் குச்சி பயன்படுத்தல, இப்பதான் வந்து நான் குச்சி பயன்படுத்தி varagiammanukku இது போல பூ நான் போடுறேன். இப்ப நான் 3 மாலையையும் அழகா அரேஞ்ச் பண்ணிட்டேன். கோவில்ல எப்படி varagiammanai அலங்காரம் செய்வாங்களோ அதே போல இருக்கு. இன்னும் நான் கிராண்டா அலங்காரம் செய்யல. இப்போதைக்கு நான் பூ மட்டும் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க நகைகள்லாம் varagiammanukku போட்டுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க varagiammanukku என்ன நைவேத்தியம் படைப்பீங்களோ இல்ல விளக்கெல்லாம் எப்படி வச்சு ஏத்துவீங்களோ அதுன்னு போல நீங்க உங்க பூஜை ரூம்ல நீங்க டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். வர பஞ்சமி பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி வருது. அன்னைக்கு வந்து varagiammanukku வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பஞ்சமின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா அது மார்கழி மாதத்துல வருது. நீங்க கட்டாயமா உங்க வீட்டுல varagiammanukku மார்கழி மாத பூஜையும் பண்ணுங்க, பஞ்சமி பூஜையும் மிஸ் பண்ணாம பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா வித நன்மைகளும் கிடைக்குங்க. உங்க வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கா? அப்படி இல்லைன்னா வேலை கிடைக்கணுமா? குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணுமா? அப்படியும் இல்லை என்னோட பசங்கெல்லாம் வந்து நல்லாவே படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு நிறைய ஆற்றலை தரணுமா? உங்க கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணுமா? எல்லாத்துக்குமே நீங்க varagiamman கிட்ட வேண்டலாம். உங்களுக்கு வீடு பிரச்சனை இல்லைன்னா நிலம் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, இது போல எது இருந்தாலும் நீங்க varagiamman கிட்ட வேண்டுங்க. நிச்சயமா அம்மா கொடுப்பாங்க. உங்களுக்கு எது எளிமையா கிடைக்குதோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சு varagiammanukku நீங்க பூஜையை செய்யுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் இருந்துச்சு, அதை வச்சுதான் நான் பூஜை பண்ணேன். பஞ்சமி திதியில varagiammanukku தேங்காய் தீபம் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தேங்காய் தீபம் ஏற்றி பாருங்க. உங்க வீட்டுல எல்லா வித சகல நன்மைகளும் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். இப்படிதாங்க நான் varagiammanukku என்னோட வீட்டுல வந்து அலங்காரம் செய்வேன். நிறைய பேர் என்கிட்ட கேக்குறீங்க, varagiammanai வந்து சிலையா வாங்கணும் உடனே நாம வீட்டுல எப்படி வச்சு பூஜை செய்யறது, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே varagiammanukku நம்ம எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க.
இதுக்காகவே நான் உங்களுக்கு தனியா பதிவு போடலான்னு இருக்கேன். varagiamman ஐ ஒரு சிலையா நம்ம வாங்கணும் உடனே வீட்டுல எப்படி பிரதிஷ்டை பண்ணலாம், அவங்களுக்கு முதல்ல எப்படி அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க கூட நிச்சயமா ஷேர் பண்ணிக்கிறேங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம சேனலை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வரும். நீங்க உடனே அந்த பதிவை பார்க்க முடியும். நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனே வரலன்னு சொல்றாங்க. நோட்டிபிகேஷன் வராததுக்கு காரணம் வந்து நீங்க கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணல அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே இருக்கிற அந்த பெல் சிம்பிளை வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனல்ல போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா வரும். நீங்க உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இன்னும் நிறைய varagiamman தகவல் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல varagiamman ஐ வழிபட்டுட்டு என்ன போல நீங்களும் சிறப்பான பயன்களை அடைங்க. நிச்சயமா varagiamman உங்க வாழ்க்கையில எல்லா வித நன்மைகளையும் செய்வாங்க. இதுக்கு ஒரே உதாரணம் நான் மட்டும்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பண்ண அலங்காரமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உண்மையாவே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.